வர யங்ஸ்டர்ஸும் வந்து இந்த ஸ்போர்ட்டை ப்ராப்பரா எடுத்துட்டு வரணும். இது ரொம்ப முக்கியமான மெசேஜ் இது. ஏன்னா நிறைய பேர் இப்போ எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. இந்த ஸ்போர்ட்டை பத்தி என்னன்னே தெரியாம இது வந்து பப்ளிக் ரோட்ல ஸ்டன்ஸ் பண்றது, சேஃப்டி கேஸ் இல்லாம அண்ட் ரேஷ் ரைட் பண்றது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால கண்டிப்பா ஃபியூச்சரும் இருக்காது, இந்த ஸ்போர்ட்டோட பேரும் கெட்ட கெட்ட பேராகுது. அண்ட் எங்களை மாதிரி இருக்கிற ப்ரொஃபஷனல் ரைடர்ஸ்க்கும் அது ரொம்பவே பாதிக்குது.
ஸோ அந்த சிபி ஜம்ப் பண்ணுவாங்க, கிறிஸ் வைஃபர் ஜம்ப்.
எஸ்,
ஸோ அவருக்கு அடுத்தது மேபி எல்லாம் சொல்லி அவருக்கு அடுத்தது நான் தான் கொஞ்சம் பக்காவா பண்றேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, நானே சொல்லுறேன், நீங்க தான் கரெக்டா பண்றீங்க.
இல்ல எல்லாருக்குமே அந்த ஸ்டைல் வந்து அப்படியே அந்த
ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு.
ஹலோ கைஸ், நான் தான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கு எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா மும்பைல, அது pulsar mania 2.0ல தான் இருக்கு. ஏன் பக்கத்துல இருக்கிற ஒரு 3 பேர் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், முக்கியமா ஸ்டண்ட் ரைடர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க தான் இந்தியன் லெஜெண்ட்ஸ்னு சொல்லலாம், அண்ட் இந்தியன் ஸ்டண்ட் ரைடர்ஸ்க்கு ஒரு ஸ்டண்ட் காட்னே சொல்லலாம். என் பக்கத்துல Saravana also known as Dombai, Senthil Anna also known as Dauntless, and Abhishek Anna also known as Neo. நீங்க இந்த ஸ்டண்ட் ரைடிங் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
2007ல இருந்து.
ஆல்மோஸ்ட் 18 இயர்ஸ் கிட்ட.
2007.
நாங்க ஒன்னா தான் இருக்கோம்.
ஒன்னாதான்
வயசுலாம் கேட்கக்கூடாது. Still we are young.
இல்ல, இன்றும் இளமை இதோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இங்க 2 பேர் கல்யாண ஜீவர்கள், அதை மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிடுறது.
ஆமா
இப்போ இந்தியால வந்து ஸ்டண்ட்ஸ் இப்போ நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
பட் இந்த ஸ்டண்ட் வந்து ஒரு கான்செப்ட் அந்த ஒரு இதுவே கொண்டு வந்த ஒரு ரீசன்னா, மெயின் ரீசன்னா நீங்க எல்லாரும் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியால இவ்வளவு டேலண்டான ஒரு ஸ்டண்ட் ரைடர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி வேர்ல்ட் லெவல்ல ஒரு ரிஜிஸ்டர் பண்ணதும் நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணீங்க. அதுல முக்கிய அபியானம். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்க அங்க அந்த வீடியோஸ் அங்க போட்டாங்கல்ல, அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமா ஆமா. ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் கப் அப்படின்ட்டு வருஷம் வருஷம் வந்து துபாயில ஸ்டண்ட் ரைடிங் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க நடத்துறவங்க வந்து நம்மளோட வீடியோவை அவங்க பேஜ் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. போட்டு unbelievable achievement by stunt rider Neo Crystal from India அப்படின்னு நம்ம நாட்டு கொடியை போட்டு அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இன்டர்நேஷனல் ரைடர்ஸ் எல்லாருமே அதை பார்த்தாங்க. ஸோ அது ரொம்ப பெருமையா இருந்தது. நம்ம ஏன்னா ஒரு காம்படிஷன் போய் அங்க நம்ம வின் பண்றது கூட அதிக சந்தோஷமா இருந்தது. நம்ம இதை அந்த மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வர யங்ஸ்டர்ஸும் வந்து இந்த ஸ்போர்ட்டை ப்ராப்பரா எடுத்துட்டு வரணும். இது ரொம்ப முக்கியமான மெசேஜ் இது. ஏன்னா நிறைய பேர் இப்போ எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. இந்த ஸ்போர்ட்டை பத்தி என்னன்னே தெரியாம இது வந்து பப்ளிக் ரோட்ல ஸ்டன்ஸ் பண்றது, சேஃப்டி கேஸ் இல்லாம அண்ட் ரேஷ் ரைட் பண்றது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால கண்டிப்பா ஃபியூச்சரும் இருக்காது, இந்த ஸ்போர்ட்டோட பேரும் கெட்ட கெட்ட பேராகுது. அண்ட் எங்களை மாதிரி இருக்கிற ப்ரொஃபஷனல் ரைடர்ஸ்க்கும் அது ரொம்பவே பாதிக்குது. ஸோ ஏன்னா இது இப்போ அப்கமிங் ஸ்போர்ட் வளர்ந்து வந்துட்டு இருக்கனால நிறைய பேருக்கு தெரியாது இந்த ஸ்போர்ட் என்ன அப்படின்றது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இது மிஸ்யூஸ் பண்ணும்போது அது வந்து இந்த ஸ்போர்ட்டையும் சேர்த்து பாதிக்குது. ஸோ வர யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருக்குமே நம்ம ஊர்ல டேலண்ட் இருக்கு. அதை சரியான முறையா டிசிப்ளின்டா ப்ரொஃபஷனலா அவங்க வந்து கொண்டு வரணும். சேஃப்டி கேஸ் போட்டு கம்ப்ளீட் ஒரு செக்யூர்ட் ஸ்பாட்ல ட்ரைனிங் எடுத்து அண்ட் இந்த ஸ்போர்ட்ல அச்சீவ் பண்ணுங்க. காம்படிஷன் நடக்குது, நிறைய world records, Guinness Book of Records நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நாங்கள் ஆட் ஷூட்ஸ், ஃபிலிம்ல ஸ்டண்ட் சீக்வன்சஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக வந்து வரணும் யங்ஸ்டர்ஸ் வந்து. ஸோ நிறைய பேர் வந்து அது தவறாக பயன்படுத்தி ஷோ ஆஃப்காக கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம்.
உங்களோட கருத்துக்கள்?
அதான் அவர் சொன்ன மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோ ஃபேம் ஆகிறதுக்காக பப்ளிக் ரோட்ல ஸ்டண்ட் பண்ணி போறாங்க.
ஆமா ஆமா,
ஸோ அதனால பப்ளிக் டிஸ்டர்பன்ஸும் ஆகுறது இல்லாம இந்த ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப கெட்ட பேரு. எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் ரைடர்ஸும் பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்களும் அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. நம்ம ஒரு ப்ரொஃபஷனலா க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்ல பண்றோம் வித் ப்ராப்பர் சேஃப்டி கியரோட. பட் அவங்க பாக்குறவங்க என்ன பண்றாங்கன்னா, இவனும் ஒரு ஸ்டண்ட் ரைடர் தானே ரோட்ல பண்ற மாதிரின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் அது கெட்ட பேர் வருது. ஸோ யங்ஸ்டர்ஸ் எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன சொல்ற விரும்புறேன்னா, இந்த மாதிரி பப்ளிக் ரோட்ல பண்ணாம ஒரு க்ளோஸ்ட் என்வரான்மெண்ட்ல ப்ராப்பர் ஸ்போர்ட்டிவா எடுத்து பண்ணுங்க, வித் சேஃப்டி கியர்ஸ்.
அது ஃபாலோ பண்ணனாலதான் இப்போ இவ்வளவு சாதிச்சு இங்க வரைக்கும் வர முடிஞ்சிருக்கு எங்களால.
எஸ்,
சூப்பர். ஆனா அடுத்தது உங்களுக்கு ஒரு கேள்வி. அதாவது இந்தியால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் கிறிஸ்.
ஃபைஃபர்.
எஸ், ஐயோ அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள் அதெல்லாம்.
ஸோ யா, ஸோ அந்த அனுபவத்தை ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அப்படியே எல்லாரும் உங்களோட, ஏன்னா நீங்க எல்லாருமே அவர் கூட இது பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா இன்டர்நேஷனல் ரைடர்ஸ் கூட ஸ்டண்ட், அதுவும் அவங்க இங்க கூட்டுறது நம்ம ஊர்ல அவங்க கூட ஸ்டண்ட் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ அது நீங்க அச்சீவ் பண்ணிக்க, அதை பத்தி உள்ள ஒரு உங்களோட சில
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆக்சுவலாக அது கிறிஸ் ஃபைஃபர் கூட ஸ்டன் பண்ணுறது வந்து எங்களுக்கு ட்ரீம் கம் ட்ரூ தான். ஏன்னா அவருடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் நாங்கள் லேர்ன் பண்ணது, கற்றுக்கிட்டது. ஒரு இன்ஸ்பயர்டாக எடுத்துட்டு வீடியோ பார்த்து தான் போய் ப்ராக்டிஸே பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அவர் கூட நம்ம ஷோ பண்ண போகிறோமா அப்படின்றது ஒரு ட்ரீம் தான் எங்களுக்கு. அது கம் ட்ரூ நடந்துச்சு. அவரும் ஒரு such a down to earth person. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணாரு எப்படின்றது எங்களுக்கு நிறைய ஐடியா டிப்ஸ்லாம் கொடுத்தாரு. இது மாதிரி எடுத்துகிட்டு போகணும், இந்த கரியர் எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றது பண்ணாரு. It was very good experience with.
அண்ணா சொன்ன மாதிரி எங்க எல்லாரோட கனவு அவரெல்லாம் நேர்ல மீட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு எல்லாருக்குமே அப்படி ஒரு கனவு. ஸோ ரெட்புல் வந்து இந்தியாலையும் ஷோ இங்க அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சொல்லும்போது எங்க எல்லாருக்குமே அவ்வளவு சந்தோஷம். எங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லா வேர்ல்டு லெவல்ல இருக்க எல்லா ரைடர்ஸும் வந்து அவங்கள பார்த்து தான் வளர்ந்தவங்க. நாங்களும் அப்படிதான் அவரை பார்த்து தான் வந்து அவர் தான் இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரு வராரு, அவரை மீட் பண்ணது, அவரு கூட சேர்ந்து நாங்க ஷோ பண்ணதுதான் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம். எங்க வாழ்க்கையில அச்சீவ்மெண்ட்னு சொன்னோம்னா நிச்சயமா அதை தான் நாங்க வந்து நினைப்போம். ஏன்னா அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது, அவர் கூட ஷோ பண்ணது, ஏன்னா நம்மளோட இன்ஸ்பிரேஷன் கூட நம்ம வந்து பண்ணது அவ்வளவு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது.
சூப்பர்.
ஸோ அது வந்து எங்க எல்லாருக்குமே வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். அண்ட் அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி சச் டவுன் டு எர்த். அவர் வந்து அவ்வளோ எல்லாருக்கும் அவ்வளோ அன்பா பேசுறவர். அவரோட நாலேஜ், ஸ்டண்ட் ரைடிங்கோட நாலேஜ் எல்லாம் அப்படி வந்து நல்லா ஷேர் பண்ணியிருப்பாங்க, நல்லா பேசுனாங்க.
அண்ணே உங்களது?
ஸோ எந்த வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஹார்ட் கோர் ஃபேன். ஸோ அவரோட ஸ்டன்ஸை மோஸ்ட் ஸ்டன்ஸ் நான் காப்பி பண்ணி பண்ணுவேன் இந்தியாவில். ஸோ அந்த சிபி ஜம்ப் பண்ணுவேன், Chris Pfeiffer jump.
S,
So அவருக்கு அடுத்தது மேபி எல்லாம் சொல்லி அவருக்கு அடுத்தது நான் தான் கொஞ்சம் பக்காவாக பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, நானே சொல்லிடுறேன், நீங்க தான் கரெக்டா பண்றீங்க.
இல்ல, எல்லாருக்குமே அந்த ஸ்டைல் வந்து அப்படி அந்த
ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு. ஆனால் என்னோட பட் சேட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு வரும்போது அவர் கூட என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ அபி செந்தில் மற்றவங்க தான் பர்ஃபார்ம் பண்ண, நான் வந்து வேற ஒருத்தர முக்கியமான வேலை நல்லா மிஸ் ஆயிடுச்சு அது. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணேன், லிட்டரலாக அழுதுட்டேன். பட் அதை விட்டு செகண்ட் இயர் டபுள் ஜாலி. ஏன்னா அவர் கூட சேர்ந்து ஸ்டன் பண்ணி அவர் பைக்ல உட்காந்து அவர் என்ன உட்கார வச்சு ஸ்டன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் பைக்ல நான், அவர் பைக்ல அவர், ரெண்டு பேரும் சிபி ஜம்ப் பண்ணோம். ஸோ அது மறக்க முடியாது.
Combo next level.
So miss பண்ணது வந்து டபுள் மடங்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சு.
ஸோ அந்த கிறிஸ் பைப்பர்னு சொல்றவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி சொல்ல, ஃபாதர் ஆஃப் கன் ஸ்டண்ட் ரைடர்ஸ்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து 3x world champion and பிஎம்டபிள்யூக்கு official stunt ரைடரா இருந்திருக்கிறாரு.
3x world champion.
ஸோ அவ்வளோ பெரிய ஒரு மனுஷன். அவரை பாக்குறதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கிற ஸ்டண்ட்ல ரொம்ப. ஆனா இவங்க அவங்க கூட பர்ஃபார்மே பண்ணிருக்காங்க. That is one. And இன்னொரு இது என்னன்னா, இந்த அராஸ் கூட பண்ணியிருந்தீங்களா?
அராஸ் கூட பண்ணல, பெஞ்சமின் பாலினி கூட பண்ணியிருந்தோம்.
Benjamin Colony and USA
ஸ்டண்டர் 13, அப்புறம் ஆரன் டுவைட் கூட.
சொன்ன
Aaron Twite.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்ககிட்டயும் பண்ணுவது. அவங்களும் வந்து சச் அ வெரி நைஸ் பர்சன்ஸ். அவங்களோட ஸ்கில்ஸு, எங்களுடைய பைக்ஸ் தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தோம், சூப்பர் பைக்ஸ். ஸோ சூப்பர் அவங்க கிட்ட நிறைய கொஞ்சம் சூப்பர் பைக்ஸோட நாலேஜை கற்றுக்கிட்டோம் அவங்க கிட்ட வந்து இது பண்ணும்போது.
ஸோ சூப்பர் பைக்ஸ்ன்னு சொல்லும்போது இவங்க நார்மல் 200 cc அந்த மாதிரிலாம் பண்ணாம சூப்பர் பைக்லயும் பண்றாங்க. இந்தியால எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து ஒரு 150 200 ccல பண்ணக்கூடிய அத்தனை ஸ்கில் அதுக்கு மேல பண்ணக்கூடியது வந்து ஃபுல்லா இவங்க தான் சூப்பர் பைக்ல. மங்காத்தால அஜித் ஒரு CB 600 சொன்னீங்க, வீல் அடிச்சுட்டு வர்ற சீன் வந்து எல்லாரும் வந்து அவர் தான் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆக்சுவலி அவர் இல்ல.
தலா வந்து ஒரு நல்ல ரேசர், ஆனா வந்து ஸ்டண்ட் ரைடர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதுல வந்து வீலியோ ஸ்டாப்பியோ பண்ணது அபியனாவும் செந்திலனாவும் தான்.